குருவே சரணம். நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலை நிறைய வியூவர்ஸ் பார்த்து வரீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷத்தையும் அவர்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு நம்மளுடைய வியூவர்ஸ்களுக்காக நல்ல பதிவு போட்டிருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்குறாங்க, அதுக்கான பதிவு இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது என்ன அப்படின்னா, பில்லி பேய் சூனியம் கட்டு மாய மந்திர அந்தர தந்திரம் சண்டாளங்கட்டு சதிகாரங்கட்டு பகையாளி கட்டு பங்காளி கட்டு திஷ்டி கட்டு திக்கு கட்டு நீர் கட்டு நிலக்கட்டு எல்லைக்கட்டு கொல்லிக்கட்டு பில்லி கட்டு சூனிய கட்டு தெய்வ கட்டு தொழில் கட்டு ஆண் பெண் வசிய கட்டு, எப்பேறுபட்ட கட்டு மாயம் மந்திரம் அந்தர தந்திரம் இருந்தாலும், கோர்ட் கேஸ் இருந்தாலும், தொழில் நடத்த முடியாம எதிராளி பகையாளி இருந்தாலும், கந்திஷ்டி ஓம்புல் இருந்தாலும், சரியா, கல்யாணம் ஆக முடியல, குழந்தை பெத்துக்க முடியல, தொழில் வளர்த்த முடியல, விவசாயம் காக்க முடியல, ஆடு மாடு செழிப்பு இல்லை, வீட்டுல சண்டை சச்சரவு, இப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்குறேன். அதுவும் தீர்வா கொடுக்குறேன். சரியா? தயவு செய்து இந்த பதிவை முழுமையா முழுசா மனம் திருப்தியா மனசார ஒற்றுமையா பாருங்க. சரியா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும், மனசுல தெம்புகள் கிடைக்கும். உங்க வீடு வாசலை சுத்தம் பண்ணிருங்க. பெண்கள் இருபத்தி ஏழு நாள், ஆண்கள் நாற்பத்தி எட்டு நாள். சரியா? இந்த வீடு வாசலை சுத்தம் பண்ணிட்டு நேராக ஆற்றுக்கு போங்க. ஆற்றுல போய் தலைமுழுகிட்டு வந்துருங்க. தலைமுழுகிட்டு வந்துட்டு வீட்டுக்கு அந்த ஆற்று தீர்த்தத்தை எடுத்துன்னு வந்து எல்லாம் தெளிச்சு விட்டுருங்க. தெளிச்சு விட்டுட்டு வீட்டுக்குள்ள ஒரு இடத்த தயார் பண்ணுங்க. ஏன்னா அந்த இடத்துலயே தான் நீங்கள் நாற்பத்தி எட்டு நாளும் பூஜை பண்ணணும். பெண்கள் இருபத்தி ஏழு நாளும் பூஜை பண்ணணும். அந்த இடத்துல ஒரு பாத்திரத்துல கல் உப்பு கொட்டிடுங்க. கல் உப்பு மேல ஒரு அகல் விளக்கு வச்சிருங்க. நீங்க பூஜை பண்ணும் போதெல்லாம் இந்த விளக்கு எரியணும். சரியா? நாற்பத்தி எட்டு நாளைக்கு. அதுவும் நாற்பத்தி எட்டு நாளும் அணையாத விளக்கா இருந்தா இன்னும் அற்புதம், பயங்கரமான அற்புதம். உங்களுக்கு அற்புதம் அருமையா உங்களுக்கு நெகிழ்வு அவ்வளவு ஒரு அற்புதமாக தெரியும். நீங்க எல்லா வகையான வெற்றியும் அடையிறத நீங்க அந்த நாற்பத்தி எட்டு நாள்ல பார்க்கலாம். சரியா? அந்த கல் உப்பு மேல அந்த விளக்கை வச்சிருங்க. அந்த விளக்கு நுனி வந்து கிழக்கு திசையை பார்த்து இருக்கணும். அதுவும் உங்கள் நீங்க உட்காரக்கூடிய இடது பக்கத்துல இருக்கணும். சரியா? எதிரில் ஒரு காடா துணி ஒரு அடிக்கு ஒரு அடி விரிச்சு வச்சிருங்க. நீங்க உட்கார்றதுக்கு ரெண்டுக்கு மூணு, ரெண்டு அடி மூணு அடி அப்படி கிழிச்சு வச்சுக்கங்க. நீங்க அந்த காடா துணி மேலதான் உட்காரணும். கடைக்கு போய் சுதர்சனம் சக்கரம் நாட்டு மருந்து கடையில, அப்புறம் அந்த பூஜா ஸ்டோர் எல்லாம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சுதர்சனம் சக்கரம் ஐம்பது ரூபாய்க்கு உள்ளதான் கிடைக்கும். நல்ல ஹெவியான சக்கரம் வாங்கினா ஒரு நூறு நூற்றம்பதுல வந்துடும். சரியா? சுதர்சனம் சக்கரம்னு சொல்லி செம்பு பிளேட்டு வாங்கின்னு வந்துருங்க. அந்த முன்னாடி ஒன்றுக்கு ஒன்று வச்சிருக்கீங்க இல்லையா, அங்கே அதை பன்னீரால கழுவிட்டு மஞ்சள் பூசி பொட்டு வச்சு குங்கும பொட்டு வச்சு அந்த ஒரு அடிக்கு ஒரு அடி வெள்ளை துணி மேலே வச்சிருங்க.
அஞ்சு வகையான பூ, எல்லா பூவுமே வாசனையா இருக்கட்டும். அந்த வாசனை உள்ள அஞ்சு வகையான பூவையும் அதுக்கு ஓம் சுதர்சனமே போற்றின்னு சொல்லி அஞ்சு தடவை உங்க வலது கையால அந்த பூவுக்கும் தீர்த்தம் தெளிச்சிடணும். சரியா? போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா மனசார உங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு எதிரில் துணி விரிச்சிருக்கீங்க இல்லையா, அந்த சக்கரத்துக்கு பின்பக்கமா உங்க எதிரில் தான் சக்கரம் இருக்கணும், உங்க இடது கை பக்கம்தான் விளக்கு எரியணும். சரியா? தூப தீபம்லாம் காட்டுங்க, ஊதுபத்திலாம் காட்டுங்க. கற்பூர ஜோதி காட்ட தேவையில்ல, கடைசியா கற்பூர ஜோதி. அழகா உக்காந்துடுறீங்க. உக்காந்துட்டு சுதர்சன மந்திரத்தை கொஞ்சம் பெருசா தான் இருக்கும், அதை நூத்தி எட்டு தடவை இதை சொல்லணும். இது தினமும் எவ்வளவு நேரத்துக்கு கடைபிடிக்கணும்னா, சோம்பேறிகளுக்கு இது ஆகாது, சோம்பேறிகளுக்கு இது ஆகாது. சோம்பேறிகள் எதுக்கு முன்னேறணும்? முன்னேறக்கூடாது இல்லையா? இது மனதைரியமும் உடல் வலுவும் உள்ளவங்க, எப்பேற்பட்டவரும் மனதைரியம் உள்ளவர்களாக தான் இருப்பீர்கள். அப்படி இருக்கிறவங்க தான் நம்ம சேனலை பார்க்க முடியும். தயவு செஞ்சு எல்லோரும் தயவு கூர்ந்து மனதைரியமும் உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் நீங்க இருக்கும் இடமும் செழிப்பாக இருக்கதான் இந்த பூஜை முறையை சொல்றேன். அழகா மனதைரியத்தோடு எதிரில் உட்காந்துக்குங்க. நீங்க தூப தீபம்லாம் காட்டிட்டு உங்க குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு, சரியா, இந்த மந்திரத்தை நான் கொடுக்குற அந்த மந்திரத்தை சுதர்சன மந்திரம், சரியா, அந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை விடிய கால நாலு மணி இருபத்தி மூணு நிமிஷத்துக்கு எழுந்துக்கணும். நீங்க எழுந்துதான் குளிக்கிறது, இந்த பூஜை செய்யறது. இந்த பூஜை முடிக்கிற நேரம் ஆறு மணி, சரியா, மூணு நிமிஷத்துக்கு முடிச்சிடணும். ஆறு மணி மூணு நிமிஷத்துக்கெல்லாம் இந்த பூஜையை முடிச்சிடணும். அதுக்குள்ளே நீங்கெல்லாம் உங்களை தயார் பண்ணிக்கணும். தினமும் நாற்பத்தி எட்டு நாள் ஆண்கள், இருபத்தி ஏழு நாள் பெண்கள். அதுக்கப்புறமா திரும்பும் அதுக்கு ஏதாவது பால் அல்லது பழம் ஏதாவது வைத்து படைச்சிட்டு, நீங்க நீர் வச்சு தண்ணி வச்சு அதையும் படைச்சிட்டு, அதுக்கப்புறமா கற்பூர ஜோதி காட்டிட்டு சுதர்சனமே போட்டின்னு அஞ்சு தடவை சொல்லிட்டு உங்க குல தெய்வத்தை இஷ்ட தெய்வத்தெல்லாம் மனசார முட்டியிட்டு ஒரு மனசா கையில கொஞ்சம் பூ எடுத்து வேண்டிட்டு அந்த சக்கரத்தை மேல போடுங்க. இந்த நூத்தி எட்டு தடவை சொல்லும் போதும் அந்த சக்கரத்தை மேல ஒவ்வொரு தடவையும் பூக்களை போடுங்க. இப்படி நாற்பத்தி எட்டு நாள் ஆண்களும் இருபத்தி ஏழு நாள் பெண்களும் பண்ணால் உங்க தெரு, உங்க ஊரு, உங்க வீடு, உங்க மனசு, உங்க எல்லை எல்லாம் அற்புதமா இருக்கும். எதையெல்லாம் தோற்றாயோ அதையெல்லாம் வெற்றி காண்பாய். நீ வெற்றி மட்டுமே அன்றிலிருந்து உனக்கு வரும். பூஜை முடிஞ்சு நாற்பத்தி எட்டு நாள் அதுக்கு பூஜை பண்ணிட்டீங்க ஆண்கள், பெண்கள் இருபத்தி ஏழு நாள் பூஜை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த தகடை எடுத்து பிரேம் போட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சு அப்பப்போ அதுக்கு தூப தீபம் காட்டி திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை அதுக்கு நைவேத்தியம், அதாவது சாப்பாடு கொஞ்சம் வச்சு படைக்கலாம், பால் வச்சு படைக்கலாம், பழங்கள் வச்சு படைக்கலாம். இப்படி படைச்சு அதை பூஜை பண்ணி வரும்போது நீங்கள் என்னெல்லாம் கேட்குறீங்களோ அது கிடைக்கும். எப்பேற்பட்ட தீ வினைகள் இருந்தாலும் அத்தனையும் வேற இருக்கும்.
ஓம் க்ளீம் கிருஷ்ணாய ஹ்ரீம் கோவிந்தாய ஸ்ரீம் கோபீஜனவல்லபாய ஓம் பராய பரமபுருஷாய பரமாத்மனே மம பரகர்ம மந்திர தந்திரயந்திர ஔஷத அஸ்திரசஸ்திர வாதப்பிரதி வாதனீ சம்ஹர சம்ஹர விருத்தயோர் மோக்ஷய மோக்ஷய. ஓம் மகாசுதர்ஷனாய தீப்த்ரே ஜ்வாலா பரிப்ருதாய சர்வதிக்ஷோபணஹராய உம்பட் பரபிரம்மணே ஸ்வாஹா.
இறைவனுடைய அருளால், சித்தர்களுடைய ஆசியால், உங்களுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால், குருமார்களுடைய பேரு ஆதரவுடன் என்றும் என்னைக்கும் எல்லை கடந்த அன்பால் உங்களுக்காகவே நான். குருவே சரணம்.